இருக்கேன்? இங்கே முடியல, இங்கே முடியல, வேற எங்க இருக்கேன்? இருக்காங்க.
அக்கா இங்கேதான்க்கா இருக்காங்க. வாக்கா, அமைதியா இருக்குக்கா. ஏன்க்கா இங்கேதான்க்கா, இங்கேதான்க்கா கூட்டிட்டு வந்தேன். இந்த கீழே இறங்குக்கா, மெதுவாக்கா பார்த்துக்கா.
ப்ளீஸ்டா.
ஏன் தப்பிச்சு விடா? நான் உன்னை என்ன பண்ணப்ப?
தத்திரம்பா.
சொத்து எனக்கு எப்படி மயக்கிறேன் எனக்கு நான் மயக்கிறேன். உன்னோட சொத்து கேட்கல சரியா? ரெண்டு பேரும் சேர்ந்து பொண்டாட்டி புருஷன் சேர்ந்துட்டு என்னை ஏமாத்துறிய.
அவளை என்னடா பண்ண?
கபாலி என்ன பண்ணா சொத்தடி வாங்கி சாவடிச்சிட்டேன்.
புருஷனை
அடுத்து நீ ஒரு ஆளு தான், உன்னையே முடிச்சிருவேன். அக்கா வேணாக்கா, அக்கா அக்கா கையெடுக்கா, ஒண்ணுமே இல்லைக்கா.
என்கிட்ட உண்மையை மறைக்கிற. அப்ப உண்மையை சொல்லு.
அக்கா விடுக்கா, சொல்றேன்க்கா விடுக்கா.
என்ன?
அக்கா இவ்வளோ நாள் அடிச்சுட்டு வந்தா என்னை திரும்பி நான் அடிச்சினேன் இவன், நானும் உன்னை திரும்பி அடிப்பேன்.
ஆ ஆ என்ன என்னையே திருப்பி அடிக்க?
அக்கா பாத்தியா இப்பயே அடிக்கிற?
அப்ப உண்மையை சொல்லு.
அக்கா உண்மையாக்கா சொல்ல வரேன்.
சொல்லு.
அக்கா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவேன், அங்கே போய் அமைதியாக இருக்கணும் சரியா?
ம் சரி, எங்க இருக்கான்னு சொல்லு.
அதான் கூட்டிகிட்டு போகிறேன்ல, வா.
வா
கையை என் சட்டையை பிடிக்காத.
வா,
அக்கா அக்கா இந்த வீட்டுக்குள்ள அக்கா அக்கா.
இந்த வீட்டுக்குள்ளையா
ஆமாக்கா. அக்கா பார்த்தே இருக்கா?
நான் இருக்கேன். எங்கடா இருக்கேன்? இங்கே முடியல, இங்கே முடியல, வேற எங்க இருக்கேன்?
ஆ
இருக்காங்க.
அக்கா இங்கேதான்க்கா இருக்காங்க. வாக்கா, அமைதியா இருக்குக்கா. ஏன்க்கா இங்கேதான்க்கா, இங்கேதான்க்கா கூட்டிட்டு வந்தேன். இந்த கீழே இறங்குக்கா, மெதுவாக்கா பார்த்துக்கா.
டேய் என்னடா சிரிக்காத, பயமா இருக்குடா. பேய் பிடிச்சி போச்சா?
எனக்கு பேய் பிடிக்கல.
அப்படியே சும்மா சும்மா சிரிக்கிற, எனக்கு பயமா இருக்குப்பா.
எப்படி பிளான் பண்ணி விட்டு இருந்த பாத்தியா?
அப்பா சிரிக்காத, பொண்ணு பயமா இருக்குப்பா.
குத்திருவேன் இவனை. எப்படி அடிச்சு இழுத்துட்டு வந்தா? ஆ
அவனை யாருக்கு போடு அப்புறம் போனா பண்ற?
ஏய் நான் யாருக்கு வேணா பண்ணுவேன், உனக்கு என்னடி? அமைதியாடி.
ப்ளீஸ்டா
ஏய் ப்ளீஸ் இதுன்னு சொன்னா இவன் குத்தி விடுவேன்.
ப்ளீஸ்.
ஹலோ மாப்பிள்ள, எங்கடா மாப்பிள்ள? டாப்புக்கு வருவோம்ல கட்டடா, இங்கே வரியா மாப்பிள்ள?
அவளை யாருக்கு
ஆ வாடா வாடா, சீக்கிரம் வாடா மாப்பிள்ள, சீக்கிரம் சீக்கிரம் வா. சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, வா வா வா.
காலை வேணா விழுகிறேன்டா.
ஆ வா மாப்பிள்ள. ஏய் உன்னை என்ன சொன்ன?
அவளே இந்த ஒரு வாட்டி மட்டும் அனுப்பிச்சிடல அவளே.
என்ன மணிக்க உன்னையே நான் மணிக்க? உன் சொத்தை கூட எழுதி வாங்க வேண்டி வந்தேன்.
ப்ளீஸ்டா அவளே,
என்ன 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 டார்ச்சர் பண்ண?
ப்ளீஸ்டா.
ஏன் தப்பிச்சு விட்டா? நான் உன்னை என்ன பண்ணப்ப?
தத்திரம்பா.
சொத்து எனக்கு எப்படி மயக்கிறேன் எனக்கு நான் மயக்கிறேன். உன்னோட சொத்து கேட்கல சரியா? ரெண்டு பேரும் சேர்ந்து பொண்டாட்டி புருஷன் சேர்ந்துட்டு என்னை ஏமாத்துறிய. ஃபர்ஸ்ட் உன் புருஷனை நான் மயக்கிட்டேன், அடுத்து நீ தான் இப்போ இருந்த உன்னையே மயக்கிட்டேன். கொஞ்ச நேரம் அமைதியாயிரு சரியா? கபாலி நேரம் செத்துருப்பான்.
அவளே என்னடா பண்ண?
கபாலி என்ன பண்ணா சொத்தடி வாங்கி சாவடிச்சிட்டேன்.
புருஷனை
அடுத்து நீ ஒரு ஆளு தான், உன்னையே முடிச்சிருவேன். ஏய் அமைதியாரு.
நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
இப்ப நான் சைடு கப்பல நீ பூந்துட்டிய வெளியே. காலடு கை எழுதுறியா பண்ணா? அமைதியா இருந்தா விட்டுருவேன். அமைதி.
அவளே என்னடா பண்ண?
கபாலி என்ன பண்ணா சொத்தடி வாங்கி சாவடிச்சிட்டேன்.
புருஷனை.
அடுத்து நீ ஒரு ஆளு தான், உன்னையே முடிச்சிருவேன்.